அடியே கொஞ்சம் கடலை குடடி, எச்சு ஊறுது.
முடியாது போடி.
ஏண்டி கடலையை தின்னுட்டு புண்ணாக்க மட்டும் தான் எங்களுக்கு கொடுக்குறீங்க. ஒன்னே ஒண்ணு கூடிய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
என்னை எஜமானின்னு கூப்பிடு, தரேன்.
எலிக்கு எள்ளு கேக்குறான், எரும மாட்டுக்கு புல்லு கேக்குறான். போடி பாக்கத்தால.
யோ, எங்கேயா போற?
வெளியில ஒரு வேலையா போறேன்டி.
சரி, வரும்போது வெங்காயம் வாங்கிட்டு வா.
என்ன வெங்காயம்?
பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல சின்ன வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ. சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல நல்லா பெரிய வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ.
இப்ப நான் பெரிய வெங்காயம் வாங்கணுமா சின்ன வெங்காயம் வாங்கணுமாடி?
ஒரு வெங்காயமும் வாங்க வேணாம், போய் உன் வேலையை பாரியா.
நான் எங்கேயும் போலடி.
பயந்துண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் மனைவியிடம் அடி வாங்கியே சாவார்.
சரிடி, நான் அப்புறம் பேசுறேன்.
யார் தடி பேசுன?
என் ஃப்ரெண்டுடி, என் மனசு கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் அவளுக்கு தான் கால் பண்ணி பேசுவேன்.
ஏண்டி அவ ஆறுதலா பேசுவாளா?
இல்ல இல்ல, அவ கஷ்டத்தை சொல்லி புலம்புவா, அது எனக்கு ஆறுதலா இருக்கும்.
ஆனா கொழுத்து போன கோட்டான், ஒன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
மாமா, வத்த குழம்பு வச்சுட்டா வா சாப்பிடலாம்.
என்னடி சொல்ற? 5 நிமிஷத்துல எப்படி வத்த குழம்பு வச்ச?
யோ, காலையில வச்ச குழம்பு சூடு காட்டி வத்த வச்சேன், அதானே வத்த குழம்பு.
இவளெல்லாம் அடுப்புல வச்சு பத்த வைடா, அப்பயாவது பட்டு திருந்தட்டும்.